எனது நேர்காணல் இருபத்தெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று தினக்குரல் வார மலரில் இந்த நேர்காணல் வெளிவந்தது. இந்த நேர்காணலை கண்டவர் எனது நண்பர் இலக்கிய படைப்பாளி கவிஞர் சமரபாகு சீனா உதயகுமார் அவர்கள். இந்த நேர்காணலை அவர் என்னிடம் பெற்று தினக்குரல் வார வஞ்சரியிலே பிரசுரம் செய்வதற்குரிய ஏற்பாடை செய்திருந்தார். அதிலே எட்டு கேள்விகள் என்னிடம் கேட்கப்பட்டன. அதற்குரிய பதில்களை நான் அவருக்கு அனுப்பியிருந்தேன். இதிலே எட்டாவது கேள்விக்குரிய கேள்வி பதில் அப்பத்திரிகையில் வெளியிடப்படவில்லை என்ற செய்தியையும் கூறிக்கொண்டு அவருடைய கேள்விகளையும் பதில்களையும் என்னால் வழங்கப்பட்ட பதில்களையும் இத்தோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது கேள்வி, கவிஞர் Tha.Jeyaseelan நாடறிந்த ஒருவர், உங்கள் கல்வி, உங்கள் குடும்பம், உங்கள் தற்போதைய தொழில் பற்றி கூறுங்கள். இதற்கு என்னுடைய பதில், நான் இதுவரை முறை சார்ந்து கற்றது கைமண் அளவை விடச் சிறியது. அதை கற்க யாழ் நல்லூர் மங்கையர்க்கரசி வித்தியாலயம், யாழ் இந்து கல்லூரி, யாழ் பல்கலைக்கழக உயிரியல் விஞ்ஞான மற்றும் உயர் பட்டப்படிப்புகள் பீடம் என்பன எனக்கு உதவின. இதைவிட என்னை சூழ்ந்த சூழலிலிருந்து, சமூகத்திலிருந்து, வாழ்க்கையிலிருந்து தினமும் கற்றவை, கற்றுக்கொண்டவை, கற்றுக்கொண்டிருப்பவை அனந்தம். என் தனிப்பட்ட குடும்பம் நான் உட்பட நான்கு பேரை கொண்டது. ஆனால் எனது கவிதை குடும்பம் மிக பெரியது, எண்ணிக்கை வரையறையற்றது. நமக்கு தொழில் கவிதை என்ற பாரதி போலத்தான் நானும். எனது ஆத்மார்த்தமான தொழில் கவிதைதான். உலகியல் வாழ்வாதார தொழிலில் நான் ஒரு நிர்வாக அதிகாரி. இரண்டாவது கேள்வி, மிக இளம் வயதிலேயே ஈழத்தின் பிரபல கவிஞர்களான முருகையன், சோப்பா ஆகியவர்களோடு தொடர்பை ஏற்படுத்தி கவிதை பயணம் செய்த உங்கள் அனுபவம் பற்றி கூறுங்கள் என்று கேள்வியை கேட்டிருந்தார். அதற்கு என்னுடைய பதில், பாரதியுடன் ஒப்பிடும்போது அவனளவு இளவயதில் நான் கவிதை புனைய தொடங்கியிருக்கவில்லை. சுமார் பதினெட்டு வயதில் கவிதை எழுதத் தொடங்கி கவிஞனாக அறிமுகமாகிய இருபதாவது வயதிலிருந்து ஈழத்தின் புகழ்மிக்க கவிஞர்களான முருகையன், சாவை பஞ்சாட்சரம், கவிஞர் சொக்கன், புதுவை ரத்னதுரை, சோ பத்மநாதன், கல்வயல் வே குமாரசுவாமி, காரை சே சுந்தரம்பிள்ளை, ஜே கி ஜெயசீலன், ஆனா இயேசுராசா போன்றவர்களுடன் தொடர்பு ஏற்பட்டது. அவர்களின் அனுபவங்களும் அவர்கள் என்னில் ஏற்படுத்திய தாக்கங்களும் பல. மூன்றாவது கேள்வி, மரபு நவீனம் என இரண்டிலும் கவிதை புது மாதிரியான கவிதை தளங்கள் இட நகர்வு வாசகர்களின் மன விசகத்தில் எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தியதாக அறிந்திருக்கிறீர்கள் என்று கேட்டிருந்தார். கவிதையில் மரபு புதுமை என்பன அவரவர் விருப்பம் சார்ந்தது.
என்னை பொறுத்தவரையில் கவிதையை கவிதையாகவே பார்க்கிறேன். ஒரு கவிதை மரபு கவிதையாகவும் இருக்க வேண்டும், அதே நேரம் புது கவிதையாகவும் இருக்க வேண்டும் என்ற முருகையனின் கூற்றோடு நான் உடன்படுவேன். தொன்மையான கவிதையின் அடிப்படைகள், மரபுகள் இல்லாமல் இன்றைய கவிதைகள் இல்லை. அதே நேரம் காலத்திற்கேற்ற புதுமைகளான வடிவம், பாடுபொருள், நவீன உத்தி முறைகள் போன்றவற்றையும் கவிதைகள் உள்வாங்கி கொண்டிருக்க வேண்டும். ஆக இது ஒரு இடையறாத தொடர்ச்சியுடையது. இது கவிதைக்கு மட்டுமல்ல, சகல விடயங்களுக்கும் பொருந்தக்கூடியதே. மனிதன் தோன்றியதிலிருந்து சில அடிப்படையான வடிவம், இயல்புகள், குணங்களை கொண்டிருந்த போதும் அவன் காலத்திற்கு காலம் சூழல் நிலைமைகளுக்கேற்ப பல்வேறு விடயங்களில் மாற்றங்களுக்கு உள்ளாகியும் வந்துள்ளான். இது போலவே கவிதையும் அமையும், அமைய வேண்டும் என்பேன். இவ்வாறு கூர்ப்புக்குள்ளாகி அந்தந்த சூழலில் தாக்குப்பிடித்து வாழும் கவிதை காலம் கடந்து வெல்லும், மற்றவை மறந் மறைந்து அழிந்துவிடும். இதுவே இயற்கையின் நியதியும் விஞ்ஞானமும் ஆகும் என்பது எனது பதில். நான்காவது கேள்வியாக, இதுவரை வெளிவந்த உங்கள் கவிதை தொகுதிகள் எவை, கிடைத்த விருதுகள் எவை என்ற கேள்வியை சீனா உதயகுமார் அவர்கள் கேட்டிருந்தார்கள். அதற்கான எனது பதில், கனவுகளின் எல்லை இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு, கைகளுக்குள் சிக்காத காற்று இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு, எழுதாத ஒரு கவிதை இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு, புயல் மழைக்கு பின்னான பொழுது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இவை வெளிவந்த எனது கவிதை தொகுப்புகள். தொகுப்பாகாத பெரும் எண்ணிக்கையான தனி கவிதைகளும் கவியரங்க கவிதைகளும் என்னிடம் உள்ளன. விருதுகள் பல பல கிடைத்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் அகில இலங்கை கம்பன் கழகம் நடத்திய கவிதை போட்டியில் முதல் மூன்று பரிசுகள் ஏதும் கிடைக்காத போதும் எனக்கு கம்பன் விழா கவியரங்கில் பங்கு பெற்ற வாய்ப்பு கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஆன இயேசுராசா நடத்திய கவிதை இதழின் கவிதை போட்டியில் கிடைத்த முதற் பரிசு மற்றும் இன்று நான் ஆணையாளராக விளங்கும் யாழ் மாநகர சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நல்லூர் உற்சவ காலத்தில் நடத்திய கவிதை போட்டியில் முதற் பரிசாக கிடைத்த தங்கப்பதக்கம். யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீடத்தில் கற்றபோது மூன்று வருடங்களும் விஞ்ஞான வார கவிதை போட்டியில் பெற்ற முதற் பரிசுகள். ரெண்டாயிரத்தி நாலில் எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் அவ்வாண்டு வெளிவந்த எனது கைகள் கைகளுக்குள் சிக்காத காற்று கவிதை நூலை சிறந்த நூல் என ஆனந்த விகடன் சஞ்சிகையில் தெரிவு செய்தமை என்பன எனக்கு கிடைத்த சில முக்கிய விருதுகள். எனது நூல்களுக்கும் சில விருதுகள் கிடைத்துள்ளன. விருதுகள் பெற வேண்டும் என்ற என்று அதற்கேற்ற திட்டமிட்டு நான் எனது கவிதைகளை எழுதுவது இல்லை என்பதால் பொதுவாக விருதுகள் பற்றி நான் அதிகம் அலட்டிக் கொள்வதில்லை என்பது எனது பதிலாக இருந்தது. ஐந்தாவது கேள்வியாக, குறியீடு படிமம் பற்றிய சிறு விளக்கத்தை உதாரணங்களோடு தெளிவுபடுத்துங்கள் என்று அவர் கேட்டிருந்தார். குறியீடு என்பது குறிப்பால் உணர்த்துவதில் இருந்து தோன்றியது என்பது எனது கருத்து. நேரடியாக கூற முடியாத, தயக்கத்துக்குரிய, எளிதில் பூரண விவரணம் வழங்க முடியாத ஒரு விடயத்தை வேறு ஒன்றை அல்லது ஒரு விடயத்தை குறியீடாக்கி விளங்கிச் சொல்வது தமிழர்களுக்கு அவர்களின் வலிமை மிகுந்த வீரத்திற்கு பனையை குறியீடாக கொள்வதும், விசர்நாயும் போரும் என்ற கவிதையில் நான் போருக்கு விசர்நாயை குறியீடாக்கியதும் சில உதாரணங்கள். படிமம் என்பது ஒரு காட்சியை, பிம்பத்தை முழுமையாக உறைய வைத்து சொற்களுக்குள் சிக்க வைப்பது. உதாரணம் கம்பனின் அயோத்தி நகர வர்ணனை என்பவற்றை கூறலாம். குறியீடு, படிமம் என்பவை என்பன உவமை, உருவகம் என்பவற்றின் தொடர்ச்சி எனலாம் என்பது எனது பதிலாக இருந்தது. ஆறாவது கேள்வியாக, கவிதைகளில் குறியீடு, படிமம் மிக மிக அவசியமானவை. ஆனால் கவிதை முழுவதும் படிமங்களாய் நிரம்பி வழியும் பின்னவீன கவிதைகள் பற்றி சொல்லுங்கள் என்று அவர் ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அதற்கான எனது பதில், கவிதை என்பது பல கூறுகளை உள்ளடக்கிய ஒரு கலை வடிவம். எல்லா கூறுகளும் ஓரளவு சம அளவில் அமைவதே சிறப்பானது. கறியில் உப்பு, புளி, உரைப்பு, வாசம் போல எல்லாம் அளவாக இருந்தால் அது சுவை தரக்கூடியது. சில தேவைகளுக்கேற்ப சில கூறுகள் ஓரளவு கூடுதலாகவோ குறைந்ததாகவோ அமையலாம். ஆனால் சில கூறுகளுக்கு மட்டும் வலிந்து அழுத்தி முக்கியத்துவம் கொடுப்பதும், பல கவிக்குரிய அடையாளங்களான அவசியமான கூறுகளை வேண்டுமென்று புறக்கணிப்பதும் அவரவர் விருப்பு வெறுப்பு, உள்நோக்கு, இலக்கிய அரசியல், அதை தாண்டி சில வேளை உலகமயமாக்கலின் தாக்கத்தினாலும் கூட அமையலாம். பின்னவீனத்துவ சிந்தனையான எந்த ஒரு விடயத்தினுள்ளும் அதற்கென்றான அரசியல் மறைந்து உள்ளது என்பது இதைத்தானே இதைத்தானோ? படிமம் குறியீட்டை அபரிதமாக பயன்படுத்தும், அதை எழுதுவதும் பயன்படுத்துவதும் அதை எழுதுவதும் பின்னவீன கவிஞர்களின் விருப்பம் சார்ந்தது. அது தவறில்லை. ஆனால் அவை மட்டும்தான் கவிதைகள், ஏனையவை கவிதைகளே இல்லை என்பது பின்னவீனத்துவவாதிகளின் அராஜகம் என்பேன். அவர்கள் புனைவது கவிதையின் இன்னோரன்ன வகைகளில் ஒன்றே தவிர அதுதான் கவிதை என்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று எனது பதில் அமைந்தது. கவிதையின் பாடுபொருள் காலத்துடன் ஒன்றி பயணப்படும் ஒன்றா, அப்படி இல்லாமலும் இருக்குமா என்று ஒரு கேள்வியை ஏழாவதாக அவர் கேட்டிருந்தார். கவிதை எப்போதும் ஒரே விதமாக இருந்து வந்த ஒரு வஸ்து அல்ல. காலத்திற்கு காலம் தேவைக்கேற்ப கவிதையின் மொழி, வடிவம், அமைப்பு, பாடுபொருள், பயன்படுத்தப்படும் அணிகள், எதற்கு முன்னுரிமை வழங்குவது என்பன மாறியே வந்துள்ளன. கவிதை காலத்தின் கண்ணாடிதான். கவிஞன் மறைந்தாலும் அந்தந்த காலத்தின் கோலத்தை, வாசத்தை, நிறத்தை கவிதை காலம் கடந்தும் எடுத்து எம்புகிறது. சங்ககால கவிதைகள், கலித்தொகை கால கவிதைகள், கம்பன் கால கவிதைகள், பாரதி கால கவிதைகளில் அந்த அந்த காலகட்டங்களின் தாக்கங்களை காண முடியும். எனவே கவிதையின் பாடுபொருள் காலத்துடன் ஒன்றிணைந்து பயணிக்கும் ஒன்றென்ற போதும் உலகமாக கவிகளாக கொண்டாடப்படும் கவிஞர்களின் கவிதைகள் காலத்தை பிரதிபலிப்பதையும் தாண்டி மானுட மேன்மைக்கான இன்னோரன்ன விடயங்களை, வாழ்வின் உண்மையான உறுதி பொருட்களை, இயற்கையின் இயல்புகளை, தத்துவங்களை பேசிச் செல்பவையாக, அவற்றை கொண்டு இந்த மனுக்குல மேம்பாட்டுக்கு வழிகாட்டுபவையாக இருக்கின்றன. இதனால் வெறுமனே குறித்த ஒரு காலத்தின் கோலத்தை மாத்திரம் பிரதிபலிக்கும் படைப்புகள் பின்னர் பெறுமதியற்றவையாகி விடுகின்றன. எனவே உண்மையான காலத்தில் அழியாது வாழும் ந கவிதை காலத்தில் அழியாது வாழும் கவிதை காலத்தையும் காலம் கடந்த உண்மைகளையும் பேசுபவையாக இருக்கும் என்பது எனது பதிலாக அமைந்தது. எட்டாவது கேள்வியாக, ஈழத்து கவிஞர்கள் தொடர்பாக அண்மையில் ஜெயமோகன் முன்வைத்த கருத்துக்கள் பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அதற்கான எனது பதில், அது அவரின் கருத்து அல்லது அபிப்பிராயம் மட்டுமே. அதுவே முடிந்த முடிவு, இறுதி தீர்ப்பு அல்ல. உலகில் எத்தனையோ எண்ணிக்கையான வகையா வகைகளை கொண்ட உயிரினங்கள் வாழ்கின்றன. இது உயிர் பல்வகமே எனப்படும். எமக்கு தேவையான பயன் தரும் உயிரிகள் சிலவே, ஏனையவை எமக்கு தேவையற்றிருக்கலாம். ஆனால் இயற்கை அவை இயற்கைக்கு அவை தேவையானவை. அதனாலேயே அவற்றை தொடர்ந்தும் இயற்கை வாழ அனுமதிக்கிறது. எமக்கு தேவையில்லை என்பதற்காக இயற்கைக்கு தேவையில்லை என்பதும், அவை முழுவதுமாக அழிக்கப்பட வேண்டும் என்பதும், அவை இவை வாழ தகுதியற்றவை என நாம் முடிவு கட்டுவதும் அடி முட்டாள்தனம் என்பேன். உயிர் பல்வகமை போல இலக்கியத்திலும் இசையிலும் கவிதையிலும் சகல கலைகளிலும் பல்வகமை காணப்படுவது இயற்கையானது. எனக்கு பிடித்தது தான் எனக்கு பிடித்தது நான் ரசிப்பது உமக்கும் அவனுக்கும் பிடிக்கலாம், பிடிக்காமலும் போகலாம், ரசிக்கலாம், ரசிக்காமலும் போகலாம். ஈழத்தில் கவிஞர்கள் அநேகமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை அப்படியே விடுவது ஆபத்தானது. அவர்களால் பெண்களுக்கு பாதிக்கப்படுவார்கள். எனவே அவர்கள் அனைவரையும் பூச்சி கொல்லி வைத்து கொல்ல வேண்டும் என்ற வகையான ஜெயமோகனின் கருத்து மடமையானது, அபத்தமானது என்பதுடன் நிச்சயமாக இந்த இலக்கிய சர்வாதிகார ஹிட்லர் மனப்பாங்கு கண்டிக்கப்படவும் வேண்டியது என்பேன். இவர் திரைக்கதை எழுதும் தமிழக சினிமா துறையோடு ஒப்பிடும் போது எமது கவிஞர்கள் பெண்களை பெண்மையை சீரழித்து விடவில்லை. எம் கவிஞர்கள் கவிதைகள் பேசிய பெண்ணின் பெண்மையின் மேன்மை பெருமை உலகமறிந்தது. ஜெயமோகன் இயற்கையின் கோட்பாட்டை மறுதளிக்கிறார். ஜெயமோகன் இயற்கையின் கோட்பாட்டை மறுதளிக்கிறார். அவரின் அறியாமையை எண்ணி அவருக்காக இரங்கலாமே தவிர இது பற்றி பெரிதாக அலட்டிக் கொள்ள வேண்டியதில்லை. இவரின் கருத்துக்களை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. இப்படியான சர்வாதிகார சட்டம் வித்தன குறுவீட மனப்பான்மை அவரை போன்ற பலரிடம் உள்ளது. இவர்கள் போன்றவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடும், இவர்களின் கடைக்கண் பார்வைக்கு ஏங்கி கிடக்கும் எமது பல இலக்கிய மேதாவிகளுக்கு, அடிப்பொடிகளுக்கு இவரின் கூற்று இடியாக இறங்கி இருக்கிறது. எனினும் சிறு விடயங்களுக்கே பொங்கி வெடித்து போர்க்கொடி தூக்கும் இவர்களில் பலர் எமது சீலையை உரிந்த ஜெயமோகனை கண்டிக்கும் திராணியற்று இவர் போன்றோரின் ஆசீர்வாதங்கள் கிடைக்காமல் போய்விடுமோ என்ற அங்கலாய்ப்பிலே காக்கும் கள்ள மௌனமும் இவரின் கருத்துக்கு உரைக்கும் சப்பை கட்டுகளும் வியப்பை ஏற்படுத்துகின்றன. என்னே எங்கள் இலக்கிய நேர்மை! இவர் போன்றோர் சொன்னால்தான் அது கலை, கவிதை. இவர் போன்றோர் சொன்னால்தான் அவர் கலைஞர், கவிஞர் என்று நாம் வாழ்வதால் இந்த இழிநிலையை இழிநிலையே என்று நாம் வாழ்வதால் வந்த இழிநிலையே இதற்கு காரணம் என்பேன். இந்த நிலைமை நிச்சயமாக இங்கே இல்லை என உறுதிபட கூறுவேன். நாம் எமது சுயத்தோடு எமது காலில் நின்று எமது கலை தனித்துவத்தை காத்து காலத்துக்கேற்ப எம்மை வளர்த்து கொண்டால் இவர் போன்றோரின் கருத்துக்களை கணக்கில் கொள்ள வேண்டியிராது என்பேன் என்று எனது பதில் நிறைவு பெற்றது. இந்த பேட்டி, இந்த நேர்காணல் நண்பர் சமரகா சமரபாகு சீனா உதயகுமார் அவர்களாலே மேற்கொள்ளப்பட்டு தினக்குரலிலே வெளிவந்தது. அதனை என்னுடைய குரல் வடிவிலே உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.